CHELLIMA CHANNEL சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக பூக்கள்லாம் நல்லா பூக்கணும், செழுமையாக இருக்கணும், வாடாமல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்கு நல்ல ஒரு சத்து உள்ள உரங்களை கொடுக்கணும். அதுவும் வந்து நம்ம வந்து அது கெமிக்கலாக இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இயற்கையான ஒரு சத்துக்களை கொடுக்கும்போது அது நல்லா செழுமையாக வளரும். சீக்கிரமாகவும் அது வந்து நிறைய பூக்களை கொடுக்கும். அதுவும் இல்லாமல் அந்த செடியெல்லாம் வாடாமல் நமக்கு நெடுநாள் அது பயன் தரக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த பன்னீர் ரோஜா செடியில் பார்த்தீங்கன்னா டெய்லி 5 பூ 6 பூ பூக்கும். ஒரு நேரத்தில் 1 2 பூக்கும். சில நேரத்தில் வந்து 10 பூக்கள்லாம் கூட பூக்கும். இதெல்லாம் பூக்கிறதுக்கு எளிமையாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய நான் இதை பன்னீர் ரோஜா செடியை வந்து நிறைய நான் சத்துக்கள்லாம் எப்படி போடுறது அப்படின்றது இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோலாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு கொடுக்க போகிறது பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம வெங்காயம் இருக்கும். சில வெங்காயம் 1 2 அழுகி போயிருக்கும். அதை நம்ம தூக்கி தான் போடுவோம். அந்த மாதிரி வெங்காயத்தை நீங்கள் நாளாக அரிஞ்சிட்டு அதில் தண்ணி நிறைய ஊற்றி வச்சுட்டு நீங்கள் அதை வந்து 2 நாள் அப்படியே விட்டுடணும், மூடி வச்சிடணும். அதுக்கப்புறமா அந்த மேலே இருக்க தண்ணியை மட்டும் அந்த செடியில் நம்ம வடித்து விட்டுட்டோம்னா, இந்த ரோஜா செடிக்கு மட்டும்தான் நான் இந்த தண்ணியை ஊற்றுறேன். இது நல்ல நமக்கு ஒரு பலன் கொடுக்கும். இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் மொத்தமாக அது பூக்கள் பூக்கும். இப்போ நமக்கு நிறைய பயன் உள்ளதாக இருக்கும். பன்னீர் ரோசா சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் வாங்கிட்டு வரோம் அது வாடி போகுது அப்படின்ட்டு. அதுக்கு தண்ணி மட்டும் ஊற்றுனா பத்தாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சிம்பிளாக கிடைக்கக்கூடிய இந்த வெஜிடபிள் வேஸ்டேஜை வச்சு நம்ம வந்து இது மாதிரி பண்ணலாம். நல்லா பாருங்கள், பூக்கள்லாம் முதல்லலாம் வந்து நம்ம அந்த பூவினுடைய காம்பை கிள்ளும்போது ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி சத்துக்கள் போடும்போது என்ன ஆகுதுன்னா, அது ரொம்ப கிள்ளும்போது கூட அது அவ்வளோ சீக்கிரம் வரதில்லை, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
இது தோப்புக்கு எவ்வளோ தரணும் ரூபா? எவ்வளோ சொன்னோம்?
அதுக்கப்புறம் இன்னொரு கரைசல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறேன்.
மெசேஜ் அனுப்பிச்சுட்டாங்களா? ரிப்ளையே பண்ணல.
இந்த மாதுளம்பழம் தோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தோலில் அவ்வளோ சத்து இருக்குங்க.
அமுச்சு விட்டோம் ரிப்ளை
இந்த தோலோடையே நம்ம பழ உள்ள முத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை அரிஞ்சிட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு நம்ம தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியை குடித்தாலே நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. நம்ம பழங்களை சாப்பிட்டுட்டு அந்த தோல் இருக்குது, அந்த தோலையும் இந்த மாதிரி வாழைப்பழம் 2 வச்சுருக்கோம். அந்த வாழைப்பழம் கனியை விட்டுருங்க, நல்லா கனிஞ்சு காயட்டும் 2 பழம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க.
இதெல்லாம் சாப்பிடணும்.
இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இந்த 2 மாதுளம்பழம் தோலையும் இதையும் ஒரு பவுலில் போட்டுட்டு தண்ணி நிறைய பிடிச்சிக்கோங்க.
நம்ம சாப்பிடக்கூடாது. சாப்பிட மாட்டோம்.
ஃபுல்லாக தண்ணியை பிடிச்சிட்டு நம்ம இதை கொதிக்க தான் வைக்கணும். அது கொதிக்க வைக்கும்போது அது எசன்ஸ் வரும் பாருங்கள். அந்த எசன்ஸ் வந்து அதுக்கு அவ்வளவு நல்ல இது தருங்க. வாழைப்பழத்தில் இருக்கிற பொட்டாசியம் அவ்வளவு சத்துக்கள் செடிகள் வளர்கிறதுக்கு நல்ல ஊட்டச்சத்தாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்கும் போது இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஜூஸ் வந்து இது வெறும் தோலும் வாழைப்பழம் தான், அழுகலைல நம்ம காய வச்சுருக்கோம், அந்த மாதிரி வாழைப்பழம் தான். இது வந்து நம்ம இந்த ஸ்மெல் பண்ணுறதுக்கே அது மாதிரி நல்ல ஒரு ஜூஸு நம்ம குடிக்கணும் அப்படின்ற அந்த மாதிரி ஸ்மெல் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு கீழே இறக்கிட்டு ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு 2 நாள் இருக்கட்டும். அது நல்லா அது நொதிகள்லாம் ஃபார்ம் ஆகட்டும். அது வேறு மாதிரி அதை புளிச்சு வேறு மாதிரி அது அது இதாகும், நொதிகள்லாம் ஃபார்ம் ஆகும்போது நமக்கு ஒரு நல்ல பலன் தரக்கூடியதாக இருக்கும். செடிகளுக்கும் ஊட்டச்சத்து நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வடிகட்டிட்டு இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மூடி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா நம்ம செடிகளுக்கு போடலாம். அதுக்கு முன்னாடி இதில் ஒரு ரகசியமாக என்ன பண்ணணும்னாக்கா, இந்த மோர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மோர் வந்து நான் இதுலேயே இந்த பேக்கெட் மோர் வரும் 10 ரூபா தான், 8 ரூபா போட்டிருக்கு, 10 ரூபா தான் இந்த மோர். இதை வந்து நீங்கள் அப்படியே அந்த பேக்கெட்டோடயே வச்சுருங்க, நல்லா புளிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த நம்ம செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த வாட்டரோட அந்த மோரையும் கலந்துருங்க. இதுதான் ரொம்ப நமக்கு இம்பார்ட்டன்ட். இதில் வந்து கால்சியம் சத்து ரொம்ப கிடைக்கும். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம இருக்கிற செடிகள் இருக்கிற இடத்துல கொண்டு வந்துட்டு நல்லா ஃபுல்லாக அந்த டப்பு ஃபுல்லாக தண்ணியை வந்து நீங்கள் கலந்துருங்க. ஏன்னா அப்படியே கான்சன்ட்ரேஷனாக ஊற்றுனோம்னாக்கா அவ்வளோ சத்து எல்லாம் அப்படி ஊற்றக்கூடாது, டைலூட் பண்ணி ஊற்றணும். இது வந்து இந்த கப்பு வந்து 3/4 லிட்டர் இருக்கும். இந்த கப்பில் நான் வந்து இந்த செடிக்கு மட்டும், இந்த ரோஜா செடிக்கு மட்டும் 2 கப்பு ஊற்றுனேன். ஒரு 1.5 லிட்டர் தண்ணி மாதிரி நான் அதில் ஊற்றுனேன். இதை வந்து அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் எனக்கு ஊற்ற வேண்டாம், இந்த தண்ணி மட்டுமே போதும். அந்த மண் நல்லா அந்த சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்கும். வேரில் வந்து அந்த மண்ணில் அந்த சத்து தங்கி இருக்கும்போது வேர் வந்து அதை உறிஞ்சி செடிகளாக அந்த பூக்களை அவ்வளோ நிறைய நமக்கு கொடுக்கும். நல்ல அழுத்தமாக இருக்கும், பூக்களெல்லாம் லேசில் உதிர்ந்துடாது. அந்த அளவுக்கு அந்த மொட்டுக்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மொட்டுக்கள் உதிராமல். இந்த நெல்லி மரம், இது நெல்லி மரமும் நிறைய காய்ச்சுது. அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற அரளி செடியிலலாம் பூக்கள்லாம் அவ்வளோ வைக்கும். இதெல்லாம் நம்ம வந்து டெய்லி சாமிக்கு வைக்கலாம். இந்த மாதிரி இந்த 2 சத்துள்ள கரைசலை ஊற்றி செடிகளை நல்லா நம்ம வளர்த்து பயனடையலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.